துபாயில் வேலை. ஒரு வெள்ளிக்கிழமையின் மாலை பொழுது துபாய் தெய்ராவின் கடைவீதிகள் தோறும் திருவிழா கோலம் பூண்டு பல தேசத்து தலைகள் யாவும் மார்க்கெட்டை மொய்த்தன. அதில் பல முகங்கள் பிரகாசத்தில் மின்னின. ஆம், இரண்டு வருடங்கள் உழைத்து களைத்த முகங்களில் மகிழ்ச்சி ரேகைகள் படிந்திருந்தது. இவ்வளோ காலம் தாம் யாருக்காக உழைக்கிறோமோ அந்த கண்ணுக்குள் நிற்கும் கண்ணானவர்களை காண கண்ணுக்குள் ஒளியோடு தொலைபேசியில் அவர்கள் வாய் வழியே கக்கிய அத்தனை ஜாமான்களையும் வாங்க கடற்கடையாக ஏறி இறங்கி கொண்டிருந்தனர் பலர். இவ்வாறான பல முகங்களின் ஒன்று கனகராஜுடையது. துபாய் முனிசிபாலிட்டி துப்புரவு பணியாளராக இருபது ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் கனகராஜு தற்போது இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டு மாத விடுப்பில் சொந்த ஊருக்கு செல்கிறார். அப்படியானால் அவருக்கு எந்த அளவுக்கு உள்ளுக்குள் குதூகலம் கொப்பளிக்கும். அந்த குதூகலத்துடன் ஒரு பெரிய ஷாப்பிங் மாலுக்கு புகுந்து தனது குடும்பத்திற்கு தேவையான அனைத்து வகையான ஜாமான்களையும் ஆசையாய் பார்த்து வாங்கி கொண்டார். அப்போதுதான் கல்லூரிக்கு காலடி எடுத்து வைத்திருக்கும் தனது பதினெட்டு வயதான மகன் கண்ணன் தனக்கு எந்த துணியும் வேண்டாம் என்று கூறிவிட்டான். இந்த காலத்தில் இப்படி ஒரு நல்ல மகனா என்று சந்தோஷப்படாதீர்கள். ஆம், அதற்கு பதிலாக விலை உயர்ந்த கைபேசியை கேட்டிருந்தான். வாலிப பருவத்தை அடைந்துவிட்ட தனது மகனின் விருப்பத்தை தட்டி கழிக்க முடியவில்லை கனகராஜுவால். இவ்வளவு காலமும் ஸ்மார்ட் போனின் விலையை கண்டு பயந்து கொண்டு அதை தாம் வாங்கினால் அம்மாதம் வீட்டு செலவுக்கு பணம் அனுப்ப முடியாதே என பயந்து இன்னமும் பழைய நோக்கிய பட்டன் போனின் துணையோடு தான் வீட்டுக்கு பேசிக்கொண்டிருக்கிறார் கனகராஜு. ஆயிரங்களில் கிடைக்கும் ஸ்மார்ட் போனின் உதவியோடு ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் வசிக்கும் குடும்பத்தினரிடம் முகம் பார்த்து பேசிக்கொள்ளும் நவநாகரிக மனிதர்களுக்கு இடையில் வெறும் தனது ஆயிரத்து இருநூறு திர்ஹம் சம்பளத்தில் இது போன்ற போனை கையால் தொடுவதே அரிதாக இருந்தது கனகராஜுக்கு. இருப்பினும் மனதை தேற்றிக்கொண்டு தனக்கு கிடைத்த விடுமுறை கால சம்பளத்தில் ஏறத்தாழ ஒரு பகுதியை இந்த போனை வாங்க செலவழித்தார். ஸ்மார்ட் போனை பற்றி எதுவும் தமக்கு சரிவர தெரியாததால் தமது அறையில் தன்னுடன் தங்கியிருக்கும் ஹுசைனையும் தம்மோடு அழைத்து சென்றார். என்ன கனகராஜனே, இத்தனை காலமா பட்டனில் உள்ள எழுத்தெல்லாம் தேய தேய பழைய நோக்கிய போனையே வச்சிருந்தீங்க. இப்போ ஊருக்கு போகிற நேரம் பார்த்தா புதுசா அதுவும் ஸ்மார்ட் போனா என நக்கலாக கேட்டான் ஹுசேன்.
கனகராஜு லேசாக சிரித்தபடி, என்ன பண்ண சொல்றேன்னு ஹுசேனு, தலைக்கு ஒசந்த என் பையன் கேட்டுட்டானே, வளர்ந்த புள்ளையா போயிட்டான், கூட்டாளி போயெல்லாம் எல்லாரும் வச்சிருக்காங்கன்னா அவங்க முன்னாடி எனக்கு மட்டும் இல்லைன்னு குறப்பட்டுக்கிட்டான். அதான் வேற வழி தெரியலப்பா. என்ன இருந்தாலும் இந்த தகப்பனை வச்சு சோறு போற போகிறது அவன்தானே. இன்னைக்கு காசை பார்த்துட்டு நான் வாங்கி கொடுக்கலைனா அவன் மனசு கஷ்டப்பட்டு இந்த அப்பனை வெறுத்துடக்கூடாதுல. அதான்ப்பா கஷ்டத்தோட கஷ்டமா இதையும் வாங்கி தொலைச்சிருவோன்னு வாங்க போறேன். அவர் சொல்வதையே கேட்டுக்கொண்டிருந்த ஹுசைன், சரிதான் கனகராஜானே, மவனுக்கு கஷ்டம் தெரியாமல் வளர்க்குறது தான் எல்லா அப்பா அம்மார்களுக்கும் வேலை. ஆனால் அதுவே அவங்களுக்கு சலுகையாக மாறி கஷ்டம்னா என்னன்னே தெரியாமல் வளருதுங்க. இன்னைக்கு பாருங்க, பொடு பொடுசு பொட்டையெல்லாம் கையில் ஒரு ஃபோனு கையுமா அலையுதுங்க. ஒரு காலத்தில் பேசுறதுக்காக மட்டும் இருந்த ஃபோன் இப்போ பார்க்கவும் ஆகிப்போச்சுல. தொலைவில் இருக்கிறவங்க பேசுகிறதுக்கும் தொழில் செய்கிறவங்களுக்குன்னு இருந்த ஃபோனு இப்போ தொந்தரவுக்குன்னு ஆகிப்போச்சு. ஃபோனு வாங்குறது பெருசு இல்லை கனகராஜனே, இந்த ஃபோனில் பிள்ளைங்க என்ன பண்ணுதுங்கன்னு கண்காணிக்கணும். இதில் சில நல்லது இருக்கலாம், ஆனால் பலது சீரழிவுக்கானது. பார்த்து சூதானமாக நடந்துக்கணும் சொல்லுங்க. உசைன் சொல்வதை கேட்டு குழம்பி போய் நின்றார் கனகராஜ். என்னப்பா உசேன் திடீர்னு ஏதேதோ சொல்லி குழப்பி விட்டுட்ட. என்ன இருந்தாலும் சரிப்பா, நான் வீட்டுக்கு ஃபோன் போடுறதெல்லாம் இந்த ஃபோன் தான் வேணும்னு கேட்டு அடம் பிடிக்கிறான்ப்பா. நான் சரின்ட்டு சொல்லிட்டேன். இப்போ வாங்காமல் போனால் ரொம்ப கஷ்டப்படுவான்ப்பா. என்ன இருந்தாலும் நான் இந்த ஃபோனை வாங்கிடுறேன். இருவரும் கடையை அடைந்தனர். பேசியபடியே ஆயிரத்தி ஐநூறு திர்ஹமில் சாம்சங் ஃபோனை வாங்கி உசேனிடம் கொடுத்து அதை செட்டிங் செய்து வாங்கி கொண்டார். அதோடு சில விஷயங்களையும் கஷ்டப்பட்டு அவனிடமிருந்து ஃபோனை பற்றி தெரிந்து கொண்டார். மறுநாள் சாயங்காலம் தனது வீட்டு வாசலில் வந்து இறங்கினார் கனகராஜ். ஷேரிங்கில் வந்த வாகனம் ஆதலால் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொருவரை இறக்கிவிட்டு இறுதியாக கனகராஜ் ஊருக்கு வந்தது வாகனம். காலை நான்கு மணிக்கே வந்தவர் இப்போதுதான் தம் ஊருக்கே வருகிறார். கண் நிறைந்த ஆசையுடன் தன் கண்மணிகளை காண அவரது கண்கள் ஏங்கி தவிக்கிறது. வாங்கப்பா என வாஞ்சையுடன் வந்தான் அவரது மகன் கண்ணன். அவனை ஆற தழுவி வாஞ்சையுடன் அணைத்து கொண்டார் கனகராஜ். நல்லா இருக்கியாப்பா என்றார் பாசம் பொங்க. இருக்கோம்பா. ஆமா, நான் கேட்ட மொபைல் ஃபோனை வாங்கி வந்தீங்களா என அடுத்த வார்த்தை அவன் வாயிலிருந்து வந்து விழுந்தது. அதை கேட்டதும் ரெண்டு வருஷம் கழிச்சு வந்த அப்பனை ஒரு வார்த்தை கேட்காமல் தன் மகன் தன் ஃபோனை கரிசனமாய் கேட்பதைக் கண்டு கண்களில் ஏமாற்றத்தை உணர்ந்தார். இருப்பினும் ஏமாற்றத்தை வெளியில் காட்டாமல் நீ கேட்ட எதை நான் மறுத்திருக்கிறேன். தோ பெட்டியில இருக்குடா ராஜா என்றதும் தான் அவனது இதழ்கள் சிரித்தது. சம்பிரதாய விசாரிப்புகள் எல்லாம் விடை பெற்றதும் தமது சொந்தங்களை காண சென்ற கனகராஜு இரவு ஒன்பது மணிக்கு மேல் வீடு திரும்பினார். வந்ததும் தன் மகன், வாங்கப்பா சாப்பிட்டு பொட்டியை பிரிக்கணும் என்றதும், வாடா ராஜா ஜோரா பிரிச்சிடலாம், உனக்கு நான் வாங்கி வந்திருக்கோம் ஃபோன் மேலே தான் கண்ணு இருக்குன்னு நான் வந்தப்பவே தெரிஞ்சது, வா என்றார் அவனை செல்லமாய் குத்தியபடி. ஒரு வழியாக சாப்பாட்டு சமாச்சாரங்கள் முடிந்ததும் சம்பிரதாயங்கள் கழித்து பெட்டி தனது மகனின் மேற்பார்வை கீழ்ப்பார்வையில் பிரிக்கப்பட்டது. சுற்றி இருந்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பொருட்களின் மீது ஆசைகள். ஆனால் கனகராஜின் மகனோ தனது மொத்த ஆசையும் ஒரே ஒரு ஃபோனுக்கே குத்தகைக்கு விட்டிருந்தான். இதோ அவன் ஆவலுடன் தேடிக்கொண்டிருந்த ஸ்மார்ட் போன் அகப்பட்டு கொண்டது. ஒரே தாவலில் பெட்டிக்குள் விழுந்து ஆசையாய் கொத்தி கொண்டு கையில் எடுத்து சரசரவென பிரிக்கலானான். பளிங்கு கற்களைப் போல் பளபளவென மேனி கொண்ட ஸ்மார்ட் போன் அவனது முகத்துக்கு நேரே சிரித்து கொண்டு நின்றது. பிரித்த வேகத்தில் பரபரவென விரல்களை தேய்த்து கண்ணீர் கண்ட பல அப்ளிகேஷன்களை தர தரவென நகர்த்தி பார்த்து கொண்டு ரசிக்கலானான். அங்கே அப்பா கனகராஜ் ஒவ்வொரு பொருளையும் அதை தான் வாங்க சிரமப்பட்டதையும் விவரிக்க தொடங்கினார். மகனோ மகுடிக்கு மயங்கிய பாம்பாக போனில் தலை கவிழ்ந்து பலதை ரசிக்க தொடங்கினான். எல்லாம் முடிந்தது. கனகராஜ் மகனிடம், தம்பி மிச்சத்தை காலையில் பார்க்கலாம், போய் தூங்கு என சொல்லிவிட்டு உறக்க சென்றார். பொழுது விடிந்ததும் காலை சிற்றன்றைக்கு கனகராஜின் கண்கள் மகனை தேடியது. மகனை காணாமல் மகளிடம் வினாவினார். அவன் எங்கப்பா நைட்டு ஒரு மணி வரை நீங்க கொண்டு வந்த மொபைலை நோண்டிக்கிட்டு கிடந்தான். அப்புறமா எப்போ படுத்தான்னு தெரியல. விடிய காலையில எந்திரிச்சு ஃப்ரெண்ட்ஸு கிட்ட மொபைலை காட்ட போறேன்னு போனாப்பா, இன்னும் வரல. என்னம்மா ஃபோன் கையில் கிடைச்சதும் பசியெல்லாம் மறந்து போயிடுமாமா உன் தம்பிக்கு என கேட்டுக்கொண்டே சாப்பிட ஆரம்பித்தார். நேரங்கள் ஓடியது. ஒன்றரை மணி நேரம் கழிந்த பிறகு வியர்க்க விறுவிறுக்க வந்தான் கண்ணன். என்னப்பா தம்பி இவ்வளோ நேரம் சாப்பிடாம கொள்ளாம எங்கப்பா போன என செல்லமாக கடிந்து கொண்டார் கனகராஜு. அது வந்து இல்லைப்பா, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஃபோனை காட்ட போனேன், லேட் ஆயிடுச்சுப்பா என்றான். சரி சரி முதல்ல சாப்பிடுப்பா, பசி எடுக்கும் என்று கரிசனமாய் கூறினார் கனகராஜு. உடனே ஒரு கையால் ஃபோனை ஏந்தியவாறே அவசர அவசரமாக சாப்பிடலானான் கண்ணன். இதை கண்டதும் கனகராஜு சற்றே எரிச்சல் அடைந்தவராக அவனிடம் இருந்த ஃபோனை பிடுங்கி, இந்த ஃபோன் எங்கேயும் ஓடி போயிடாது, கீழே வச்சுட்டு முதல்ல சாப்பிட்டு முடி என்று சற்றே அவனை அதட்டிவிட்டு ஃபோனை ஒரு ஓரமாக வைத்தார்.
இதனை கண்டு மகன் எரிச்சல் அடைவதையும் அவர் காணாமல் இல்லை. ஒரு வழியாக வேண்டும் வேண்டாம் என்று சாப்பிட்டு முடித்துவிட்டு அப்பாவை ஓரக்கண்ணால் பார்த்தவனாக போனை எடுத்துக்கொண்டு நழுவினான் கண்ணன். அன்று மாலை நேரம் பக்கத்து ஊரில் உள்ள தமது உறவினரை காணலாம் என எண்ணிக்கொண்டிருந்த கனகராஜு தமது எதிர் வீட்டு காசியிடம், காசி, கொஞ்சம் உன்னோட வண்டியை எடுத்துக்கிட்டு வாயேன், பக்கத்தில் காணக்குடி வரைக்கும் போய் என்னோட மாமாவை பார்த்துட்டு வரலாம் என்றார். காசி தனது டிவிஎஸ் பைக்கை எடுத்து வந்ததும் இருவரும் ஒன்றாக கிளம்பி போயினர். ஒரு வழியாக காணக்குடியில் உள்ள தனது சொந்தங்கள் அனைவரை ஒரே எட்டாக பார்த்தவர் சற்றே இருட்டிவிட்டது. இரவு எட்டு மணி. பகலவன் இருளை தழுவி சில மணி நேரமான வேளையில் இருவரையும் சுமந்து கொண்டு வண்டி காணக்குடி விட்டு கிளம்பியது. வண்டி அவரது ஊரை அடைய ஒரு அரை கிலோமீட்டர் தூரம்தான் இருக்கும். ஒரு வளைவை கடக்கும்போது அந்த இருளின் ஒளியில் பறக்கும் மின்மினி பூச்சியை போன்று ஒரு நான்கைந்து ஒளிகள் தோன்றியது. அது என்ன என்று சுதாரிப்பதற்குள் வண்டி அருகே நெருங்கியது. அப்போது அங்கே பாலகரில் இருந்து பதி பருவராக இயற்கையால் பதவி உயர்வு பெற்ற ஐவர் அமர்ந்து சிலர் தமது காதுகளிலும் சிலர் தமது கரங்களில் தத்தமது மொபைல் போன்களை தழுவிக்கொண்டு உச்சஸ்தாயில் வீற்றிருக்க, தோலை கிழித்து மூச்சுவிட மூக்கின் கீழ் எட்டி பார்க்கும் ரோமங்களுக்கு கீழுள்ள உதடுகளுக்கு இடையில் ஒரு வெள்ளை சுருட்டு தம்மை பாதி எரித்திருந்தது. உலகை மறந்து தாம் தனியான ஒரு மாய உலகில் மயங்கி நின்றனர். அவர் தம் எதிரே வருவோர் போவர் எவரோ அவர்களுக்கு ஏதோ ஓ அரியணை ஒன்று அருகே வந்து செல்வது போல் அவர்கள் அந்த சின்ன திரைக்குள் தன் விழித்திரையை வாடகைக்கு விற்றிருந்தனர். அந்த பத்தின் பருவ பாலகரின் ஒரு முகம் கண்டவுடன் கனகராஜின் முகம் வெளிரி போனது. கண்கள் ஒரு கணம் மங்கி போய் மீண்டது. உதடுகள் பலமிழந்து உதித்தன. ஒரு வார்த்தை, கண்ணன். இவன் வண்டி விடும் புர்புர் என்ற மூச்சு காற்று சத்தமற்று போனது. கனகராஜனே, ஏதாச்சும் சொன்னீங்களா என வினவினான் காசி. வண்டி ஓட்டுவதின் கவனம் காசியை அந்த இளைஞரிடமிருந்து சற்று தள்ளி போக செய்திருக்கலாம். அல்லது ஒருவேளை சர்வசாதாரணமாக இவை நடந்து கொண்டிருப்பதால் அதனை அவர் கண்டு கொள்ளாமலும் இருந்திருக்கலாம். சோஃபாவில் சரிந்து கொண்டே, ஏன் மகன் கண்ணனா, ஏன் இப்படி? அவன்தானே என் உலகம் என்று இருக்கிறேனே. தமது வாழ்வின் முடிவுரை ஏந்த போகும் தன் மகன் தனது முதுமையை தாங்கி செல்வானா? கவலையை சுமந்து சிறு துளி கண்ணீர் அவரது கன்னத்தை நனைத்தது. மணியோ பத்தை கடந்தது. அப்போதான் கண்ணன் தமது சைக்கிளை மேலேற்றி கொண்டு வீட்டின் படியேறினான். அங்கே தமது தந்தை சோஃபாவில் சாய்ந்திருப்பதைக் கண்டும் காணாமலும் வாயில் எதையோ மென்று கொண்டே நகர்ந்தான். அம்மா, சோறு வையே என்று அதட்டலாக தாயிடம் கூறியவாறே அடுப்பங்கரையை அடைந்தான்.
ஏண்டா சனியனே, இந்த பாலா போன பாக்கு பொட்டலத்தை போடாதன்னு உன்னை எத்தனை தடவை சொல்றது, காதலே வாங்க மாட்டியா? கிட்ட வந்தா குடலை புடுங்குது அதோட வாடை என அதட்டினாள் தாய் கமலா. அதை அவன் காதில் வாங்காமல் சோற்றை அவசரமாக தின்றார். ஓ, இவனுக்கு ரொம்ப நாளா இந்த பழக்கம் வேற இருக்கா? மனதுக்குள் இன்னும் பகீர் என்றது கனகராஜுக்கு. இருப்பினும் அப்போது மகனிடம் எதுவும் காட்டிக்கொள்ளாமல் அமைதியாகிவிட்டார். அப்போது அவர் என்ன ஓட்டத்தில் தலைக்கு ஒசந்துவிட்ட மகனை வெளிப்படையாக கண்டிப்பதிலும் தண்டிப்பதிலும் தயக்கம் இருந்தது. ஏதேனும் விபரீதமாக சிந்தித்து விடுவானோ என்ற அச்சம் காரணமாகவும் இருக்கலாம். அதுவே அவரிடம் அவரிடம் பேரமைதியை ஏற்படுத்திவிட்டது. உணவை உண்டு முடித்ததும் வழக்கம் போல் தமது கைபேசியை எடுத்து கொஞ்ச தொடங்கினான் கண்ணன். வழக்கத்து மாறாக அவன் செய்வதையே விரித்து பார்த்து கொண்டிருந்தார் கனகராஜ். அவன் இவரை கவனிக்காதபடி பின் உறக்க செல்வதற்காக அறைக்கு சென்றவருக்கு உறக்க வரவில்லை. ஒவ்வொரு அரை மணிக்கு ஒரு முறையும் வெளியே எட்டி பார்த்தார். அப்போது மகன் கைபேசியின் திரைக்குள் மூழ்கி கிடந்தான். இன்று எப்படியும் அவன் கைபேசியை திறந்து பார்த்து விடுவது என்ற முடிவோடு இரவு ஒரு மணி அளவில் தமது அறையை விட்டு வெளியில் வந்து பார்த்தார். அப்போதான் கைபேசி தமது நெஞ்சோடு அணைத்து பிடித்தபடியே அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தான் கண்ணன். உறங்கிக் கொண்டிருக்கும் அவன் விழிகளை நோக்கியபடி அவனது கரங்களிலிருந்து கைபேசி விடுவித்து எடுத்துக்கொண்டார். நல்ல வேளை இந்த கைபேசியை வாங்கிய அன்றே அதனை எப்படி திறந்து பார்ப்பது என்று ஹுசைன் அவருக்கு ஏற்கனவே கற்றுக் கொடுத்திருந்தான். அதனை கொண்டு அதனை திறந்தார். நல்ல வேளையாக அவன் பாஸ்வேர்டு எதுவும் அதில் போட்டிருக்கவில்லை. அவ்வளவு நம்பிக்கை வீட்டில் யாருக்கும் அதை திறக்க தெரியாது என்பதில் ஏற்கனவே ஹுசைன் கொடுத்திருந்த சில ஆலோசனைகள் இந்த நேரத்தில் கனகராஜுக்கு கை கொடுத்தது. ஆகவே நேர வாட்ஸ்அப்பை தேடினார். பிள்ளைகளின் நட்பு வட்டத்தை அறிய இதுபோல் வாட்ஸ்அப்பை திறந்து பார்க்க வேண்டும் என ஹுசேன் கற்றுக் கொடுத்திருந்தான். அங்கு அவர் கண்ட காட்சி ஒன்றும் அறியாத சிறு பிள்ளை என தன் மகனை பற்றிய அவரின் மதிப்பீடுகள் அனைத்தையும் அவனது வாட்ஸ்அப் பக்கம் ஒன்றே அடித்து நொறுக்கியது. அவனது நட்பு வட்டத்தில் தோழனை காட்டிலும் தோழியரே நிரம்பி வழிந்தனர். பாலினத்தை கடந்து நட்பு மட்டுமே பாராட்டுவதில் தவறில்லை என்னும் குறைந்தபட்ச இங்கிதம் கனகராஜ் கொண்டிருந்தார். அதனால் அதை கண்டதில் அவருக்கு பெரிதாய் எதுவும் படவில்லை. ஆனால் அந்த உரையாடல்கள் தம் மகனின் தரத்தை நல்ல வகையில் எடை போட எந்த ஒரு வாக்கியம் இல்லாததைக் கண்டு அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தார். அதில் ஒரு வார்த்தை இப்படி இருந்தது: நீ உம் என்று சொன்னால் உனக்காக என் உயிரை தருவேன். இதனை கண்டதும் கனகராஜுவின் நெஞ்ச கூட்டுக்குள் கிடந்த இதயம் துடித்து துள்ளி விடுவது போல் ஒரு பிரமை அவருக்குள் தனது இறுதி காலத்தில் தன்னின் முதுமையை புரிந்து கொண்டு தன்னை அவனது இருதயத்தில் ஏற்பான் என்றிருந்த அவரது கனவு இப்படி பால் பருவ மாற்றத்தின் விளைவால் பொங்கி பெருகும் உணர்வுக்கு அடிமையாகி ஏதோ ஒரு பெண்ணின் இதயத்திற்காக இறக்க துணிவேன் என்கிறானே என்றதும் அவரது இதயத்தை பிழிந்து கண்ணீர் இமைகள் வழிந்தோடியது. அதற்கு மேல் அவர் கைபேசி அவர் தொடுவதற்கு நாணயத்திரையில் கிடந்தார். அப்போதே அதனை உடைத்து குப்பையின் கடையவேன் போல் இருந்தது அவருக்கு. ஆனால் அதே சமயம் தமது உணர்வுகளுக்கு அடிபணியாமல் தம் மகனின் இந்த பருவமாற்ற சிற்றின்ப கேலிகளுக்கு அவன் வழி நின்று அவனுக்கு புரிய வைக்க எண்ணினார். மறுநாள் காலை வழக்கம்போல் படுக்கை விட்டிருந்த கண்ணன் தமது கண்களை கசக்கிக் கொண்டு பக்கவாட்டில் தமது கைபேசியை தேடினான். அங்கு அது இல்லாததைக் கண்டு திடுக்கிட்டு தேடினான். படுக்கை விட்டு எழுந்தவன் ஒவ்வொரு இடமாக தேடுவதை அறைக்குள்ளிருந்து கவனித்துக் கொண்டே இருந்த கனகராஜு மகனை அழைத்தார். தம்பி கண்ணா, அங்கே என்னத்தப்பா தேடுற என்றார். என்னோட மொபைல் காணலப்பா என்றார் எரிச்சலுடன் கண்ணன். கொஞ்சம் இங்கே வாயேன் என்றார் கனகராஜ். இவர் வேறு நேரங்காலம் தெரியாம கூப்பிடுறாரே என முணுமுணுத்தபடியே அவரிடம் நகர்ந்தனர் கண்ணன். அங்கே தன் அப்பாவின் நாற்காலிக்கு எதிரே உள்ள மேஜையில் தனது ஆசை மொபைல் போனை கண்டான். இவன் வருவதை கண்டதும் அந்த மொபைலை தனது கைகளில் எடுத்துக்கொண்டார் கனகராஜு. அருகே வந்ததும் அவரிடம் அதனை கேட்டான் கண்ணன். சரி தருகிறேன், இப்ப கொஞ்சம் உட்காருப்பா என்றார். எதிரே உள்ள நாற்காலியை காட்டி ஒன்று புரியாமல் அவர் எதிரே உள்ள நாற்காலியில் அமர்ந்தது தந்தையை பார்த்தான். இவர் மொபைலை கையில் வைத்துக்கொண்டு தம்மை அழைக்கும் போது அதில் உள்ளவற்றை பார்த்திருப்பாரோ என்ற ஐயமும் அவனுக்குள் இருந்தது. அதனால் சிறிது தலையை குனிந்தான். எப்படி ஆரம்பிப்பது என்று யோசித்த கனகராஜு, நல்லா படிக்கிறியா தம்பி? ம் அப்பா மென்று விழுங்கியபடி வந்தது மகனிலிருந்து வார்த்தைகள். இங்கே என்னை கொஞ்சம் பாரு தம்பி என்றார். சிறிது தலையை நிமிர்ந்து பார்த்தான். இங்கே பாரு கண்ணா, எனக்கும் உங்க அம்மாவுக்கும் வயசாகிக்கொண்டே போகுது. எங்களுக்கு என்று சொந்தங்கள் நீயும் உன் அக்காவுமே அந்த கடவுளா பார்த்து உங்களை எங்களுக்கு புள்ளன்னு கொடுத்துருக்கான். என்னோட இருபத்தஞ்சு வயசுல சம்பாதிக்க போனேன். அப்போ உன்னோட அக்கா பிறந்த நேரம். அதை தொடர்ந்து மூணே வருஷத்துல நீயும் பிறந்துட்ட. குழந்தை பிறந்து வெளிநாடு சம்பாதிக்க போனவன், அப்புறம் பிள்ளைங்க படிப்பு, எதிர்காலம், உங்க அக்கா கல்யாணம் அப்படின்னு தொடர்ந்து உங்களோட நலனுக்காக நானும் அந்த பாலா போன பாலைவன புழுதியில மாட்டிக்கிட வேண்டியாயிட்டு. எந்த கையால் உங்களை கொஞ்சம் ஆசைப்பட்டேனோ அந்த கையால் இங்கே பாரு என்ன நான் அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு என்று ஒரு ஃபோட்டோவை காட்டினார். அதில் தமது இரு கைகளும் உரிகளை மாட்டிக்கொண்டு குப்பை தொட்டிக்குள் அவர் குப்பைகளை கிளறி எடுக்கும் புகைப்படம் இருந்தது. அதனை கண்டதும் கண்ணனின் கண்கள் விரிந்தன. அதுவரை தமது தந்தை வெளிநாட்டில் இருக்கிறார் என்று பெருமை பேசித்திருந்த அவனது மதிப்பீடுகள் அங்கே அவனை குரூரமாய் பார்த்து குத்தி கிழித்தது. தனது தந்தையின் மீது உள்ள பார்வை இப்போது அவனிடம் மாறியது. மேலும் தொடர்ந்தார் கனகராஜ், இதையெல்லாம் நான் ஏன் இன்னமும் சகிச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? நிச்சயமா இப்போ நீ நீந்தான் அவனே. எதிர்காலத்தில் என் மவனும் இது போன்ற கஷ்டங்களை அனுபவிக்க கூடாது என்ற வெறி, உன்னோட எதிர்காலம் அது நல்லா அமையணும் அப்படிங்கிற ஏக்கம். இது வரைக்கும் என்னோட எந்த கஷ்டத்தையும் என்னோட பிள்ளைங்க கிட்ட நான் காமிச்சது இல்லை. ஏன்னா என் பிள்ளைங்களும் எல்லா பிள்ளைங்களும் போல சந்தோஷமா இருக்கணும், மனசு ரீதியாக கூட கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுல நீ கேட்குற ஒவ்வொன்றையும் என்னோட வாய் வைர கட்டியாவது வாங்கி கொடுத்துருக்கிறேன். அதுக்கு உங்கள் மேலே உள்ள அதீத பாசம்தான் காரணம். பிள்ளைங்களுக்கு கஷ்டம் தெரியாமல் வளர்க்குறீங்களே அப்படின்னு எல்லாரும் கேட்டப்ப கூட என்னோட காலத்தில் தான் நான் ஆசைப்பட்டதை என்னால் வாங்க முடியல. பாவம் என் பிள்ளைங்களாவது அதுங்க ஆசைப்பட்டதை அனுபவிக்கிட்டு போயிருந்தான். இதெல்லாம் ஏன் தெரியுமா தம்பி உனக்கு என்றார் கண்ணனிடம். வாஞ்சையிடம் அங்கு கண்கள் படித்து இருந்தது கண்ணனுக்கு. தனது அப்பாவின் கண்களை பார்க்க நாணப்பட்டு குனிந்து கொண்டான். இங்கே என்னைய கொஞ்சம் பாரு தம்பி என்றதும் கொஞ்சம் நிமிர்ந்து பார்த்தான். எல்லாம் உங்க மேல உள்ள நம்பிக்கை தான். என் பிள்ளைங்களோட வாழ்க்கையில குறைஞ்சபட்ச ஏமாற்றத்தை கூட கொடுக்கக்கூடாதுன்னு தான். நான் படுற கஷ்டத்துல ஒரு சதவீதம் கூட என் பிள்ளைங்க படக்கூடாது. அதுக்கு அவங்க படிக்கிறது ரொம்ப முக்கியம்னு நான் ஆசைப்பட்டேன். அதுக்கு என் புள்ள நீ நாளைக்கு படிச்சுட்டு நல்ல உத்தியத்தில் இருக்கணும். அதை இந்த கட்டை கண் குளிர பார்த்துட்டு கண் மூடணும் அப்படிங்கிற ஒரு நப்பாசை தான். ஆனால் நேற்று காணக்குடி ரோட்டில் நீ நின்ற விதத்தையும் நான் வாங்கி கொடுத்த உன் மொபைல் இருந்ததை பார்க்கும்போது என்னோட மனசை யாரோ கசக்கி புழிஞ்ச மாதிரி நொறுங்கி போயிடுச்சு தம்பி. இப்போவும் உன் மேலே எனக்கு கொஞ்சம் கூட கோவம் இல்லை. இதெல்லாம் உன்னோட பருவ மாற்றத்தில் ஏற்படுற சிறு சிறு குழப்பங்கள் தான். அதே உன் வாழ்க்கையே இந்த பருவம் தான் தீர்மானிக்குது. இந்த பருவத்தில் நீ செய்ய வேண்டிய நல்ல விஷயங்களை விட்டுட்டா பின்ன ஒருபோதும் அதை நீ செய்ய முடியா. பின்னாடி ரொம்ப வருந்துவ. ஒவ்வொரு பருவத்திலையும் நடக்க வேண்டியது ஒவ்வொன்றும் உனக்கு நடக்கும். அதுக்கு முன்னையே நாம் அதை அடைய நினைக்கிறது உன்னோட பருவத்துக்கு செய்கிற வன்முறைன்னு தான் சொல்லணும். உதாரணமாக பால் குடிக்கிற சின்ன குழந்தை இருக்குதுன்னு வை, அதுக்கிட்ட போய் நீ பக்கோடா கொடுத்து சாப்பிட சொன்னா என்ன நடக்குமோ அதுதான் இப்போ நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிற விஷயங்கள். இந்த பருவ வயசுல நீ படிக்கணும். இப்போ போய் நீ காதல், கல்யாணம், சிகரெட்டு, பீடின்னு அலைந்தா அது உன் வாழ்க்கையே அஸ்தமாக்கிடும். அதெல்லாம் நீ நன்றாக படித்து விட்டாலே, நல்ல பண்புகளை வளர்த்து கொண்டாலே தானாக இன்னும் நீ எதிர்பார்த்த விட சிறந்த வாழ்க்கையை உனக்கு தரும் மகனே. அது மட்டும் இல்லாமல் உனக்காக இன்னைக்கு கஷ்டப்படுற இந்த அப்பாவுக்கு என்னுடைய கடைசி காலத்துல நீ செய்ய போற கைமாறு உன்னோட கையில தான் இருக்கிறதுங்கிற ஞாபகத்துல வச்சுக்கோ என்று ஒரு பெரிய அறிவுரை கூறி முடித்து மகனை பார்த்தார் கனகராஜ். அவரின் ஆழமான இந்த அறிவுரை சிதிலமடைந்து கிடக்கும் மகன் கண்ணனின் இதயத்தை தைத்து இருக்கும் என்பதை அவனது கண்கள் காமித்தன. கனகராஜ் பேசி தைத்த அறிவு ஊசியின் நரங்கள் அவனது மனசுக்கு மருந்தாகி அவனது பருவமாற்ற மனநோய் பறந்து போனதை அவரது கண்கள் வழியே அவனது கண்ணீரால் உணர்த்தினான். அவனது கண்ணீர் மேஜை மீது வைக்கப்பட்ட கைபேசி திரையில் விழுந்து அதனை கழுவி கொண்டிருந்தது. இனி அதன் வழியே அவன் புதியதொரு உலகை பார்ப்பதற்கு மறுநாள் அதிகாலை மீண்டும் அவனது கைகளில் தனது கைபேசியை வைத்து எதையோ சீரியஸாக பார்ப்பதைக் கண்ட கனகராஜ் பதட்டமடைந்தார். இவர் பதறுவதை பார்த்ததும் கண்ணன் நிதானமாக அவரிடம் தமது மொபைலை எடுத்து வந்து, அப்பா, இந்த பருவத்து காலேஜ் பரீட்சைக்கு அரசாங்க கல்வித்துறை சார்பாக வீடியோட பாடம் சொல்லி கொடுக்குறாங்க, அதை தான் இந்த மொபைலில் பார்த்துக்கிட்டு இருந்தேன் என்றான் கண்ணன் மிக பொறுப்புடனே. இறைவா என அழுத்தமாக உரைத்தார் கனகராஜு.